Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த உடனேயே கட்சியினருக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் நள்ளிரவுல அதிமுக்கிய ஒரு உத்தரவை போட்டிருக்கிறாரு. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். அங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் கொள்கை, கோட்பாடு ஆகியவை தான் முதன்மையானது. கூட்டணி அப்படிங்கிற பேச்சே அரசியல்ல எங்களுக்கு இடம் கிடையாது அப்படிங்கிற ரேஞ்சில அரசியல் கட்சியை நடத்தக்கூடியவர்கள். பிற கட்சிகள் அனைத்துமே தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணியை மாற்றுறதும், அந்த கூட்டணி கட்சிகளை பிறகு கேவலமா நடத்துறதும், அவர்கள் குறித்து அவதூறு பேசுறதுமா முன்னுக்கு பின் முரணான அரசியலை செய்வாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் எந்த கட்சி கூடயும் கூட்டணி கிடையாது. தமிழர் மண்ணுக்கும் தமிழர்களுக்கும் எதிரான தேசிய திராவிட கட்சிகள் எப்போதுமே எங்களுக்கு எதிரி கட்சிகள் தாங்கிற ரேஞ்சில ரொம்ப தெளிவா அவர்களுடைய காய்களை நகர்த்துவாங்க. அதன் காரணமாகவே நாம் தமிழர் கட்சியின் வாக்கு வங்கி அப்படிங்கிறது 1, 4, 7, 8.5, இப்போ 16 வரை மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைஞ்சிருக்கு. இது எந்த ஒரு கட்சியாலையும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு வளர்ச்சியா இருக்கு. இது இப்படியே தொடர்ந்தா நிச்சயமாக 2026 தேர்தலில் 30% வாக்குகள் வர பெற முடியும் அப்படிங்கிறது சீமான் அவர்களுடைய அசாத்திய நம்பிக்கையா இருக்கு. அவருடைய நம்பிக்கையை நனவாக்கும் விதமாக தான் இப்போதைய அரசியல் சூழல்ல பல்வேறு அரசியல் நிகழ்வுகளும் நடந்துட்டு இருக்கு. ரொம்ப முக்கியமா நேற்றைய தினம் உறுதியான அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறது சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்திருப்பதாக அவரை சுற்றியுள்ளவர்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சீமான் அவர்கள் இந்த அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த உடனேயே நேற்று நள்ளிரவு கட்சியின் முக்கிய தளபதிகளுக்கு மிக முக்கியமான ஒரு அதிரடி உத்தரவை போட்டிருக்காரு. அதாவது தமிழ்நாடு அரசியல் களம் நம்ம எதிர்பார்த்திருந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை இந்த 2026 தேர்தலில் நமக்கு தருது. இது நம்ம கடந்த 15 ஆண்டுகளுக்கும் மேல போட்ட உழைப்புக்கான ஒரு பலனாகவும் அமைய போகுது. அதன் காரணமாக இன்று இருந்தே நீங்க மக்களை போய் சந்திங்க, பெரிய அளவு மக்களை நாம் தமிழர் கட்சிக்குள்ள கொண்டு வாங்க, பூத் கமிட்டியையும் பெரிய அளவு அமைங்க. அது மட்டும் இல்லாம இந்த தேசிய திராவிட கட்சிகள் தமிழர்களுக்கு எந்த அளவு எதிரானது அப்படிங்கிறதையும் மக்கள் மத்தியில கொண்டு போய் சேருங்க அப்படிங்கிற அளவுக்கு துல்லியமான ஒரு அறிவுரையை கொடுத்திருக்கிறாரு. இது தம்பிகள் மத்தியில ஒரு பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தி இருக்கு. அதை தாண்டி இன்று இருந்தே மிகப்பெரிய அளவு மக்கள் மத்தியில போறதுக்கான ஒரு செயல் திட்டத்தையும் கட்சியினர் வகுத்திருக்காங்க. அதை தாண்டி நாளைய தினமே நாம் தமிழர் கட்சி சார்பில் தமிழ்நாடு முழுவதும் வக்பு திருத்த மசோதாவுக்கு எதிராக ஒரு பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தையும் நாம் தமிழர் கட்சி நடத்த இருக்கு. சோ இது பாஜகவுக்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சோ திமுகவையும் சரி, பாஜக தலைமையிலான இந்த அதிமுக கூட்டணியும் சரி, கடினமாக எதிர்த்து களம் காணக்கூடிய அத்தனை வியூகங்களையுமே நாம் தமிழர் கட்சி மிக தீவிரமாக அமைத்து இவர்கள் இருவரையும் பிடிக்காத மொத்த தமிழர்களின் வாக்குகளையும் கொத்தா தூக்கிடணும் அப்படிங்கிற ஒரு தீவிரமான அரசியல் காய் நகர்த்தல்களில் ஈடுபட்டு இருக்காங்க. இது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பெரிய அளவு நாம் தமிழர் கட்சிக்கான ஆதரவை மக்கள் மத்தியில பெருக்கும்னு சொல்லப்படுது. அதை தாண்டி தமிழ்நாடு நலன் சார்ந்த விடயங்கள் அப்படிங்கிற பேர்ல நாம் தமிழர் கட்சி ஒரு பெரிய முன்னெடுப்பையும் வரக்கூடிய நாட்கள்ல எடுக்க போறாங்க அப்படிங்கிற தகவல்களும் வருது. சோ இவை அனைத்தையுமே கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டு அரசியல் களத்துல தமிழர்களுக்காகவும் தமிழர் நலனுக்காகவும் நிற்கக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான் அப்படிங்கிற ஒரு பெரிய தோற்றம் மக்கள் மத்தியில ஏற்படுது. இது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை இந்த 2026 தேர்தலில் வழங்கும் அப்படிங்கிறது தான் அரசியல் நோக்கர்களுடைய கூற்றாகவும் இருக்கு. நன்றி, வணக்கம்.